அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான சம்பவம் பற்றி பார்க்கலாம். ஒரு சஹாபி மாஷாஅல்லாஹ் நல்லா பரக்கத்தா இருக்கிறாங்க, நல்லா வசதி வாய்ப்பு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அதுக்கு தக்கன அவங்கள்ட்ட மனசும் இருக்குது. அவங்க கிட்ட நிறைய பேர் கடன் கேட்பாங்க. அந்த அவங்க கடன் எல்லாமே கொடுத்துருக்காங்க, கேட்கறவங்களுக்கு எல்லாமே கடன் கொடுப்பாங்க. அந்த கடன் கொடுக்கும் போதெல்லாம் அவங்க எழுதி வச்சுட்டே வருவாங்க ஒரு நோட்டில். எழுதி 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 அதுவே ஒரு பெரிய லிஸ்ட் ஆயிடும். அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ தூரம் கடன் கொடுத்துருக்காங்க. இந்த சஹாபி ஒரு கட்டத்தில் நோய்வாய்ப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு நோய் வருது, உடம்பு சரியில்லாமல் போகுது. உடம்பு சரியில்லாமல் போனால் அவங்கள நலம் விசாரிக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுன்னத், ஒரு நன்மையான செயல், அப்படிதானே? அவங்கள பார்க்க யாருமே வரையில. ஆனால் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாமே அதிகம். அவங்க நான் சொன்னேன் இல்லையா, எல்லாரும் அவங்கள நாடி கடன் கேட்க வராங்கன்னா அவ்வளோ தூரம் மெம்பர்ஸ் அவங்களுக்கு தெரியும், அத்தனை பேரையும் தெரியும். ஆனால் யாருமே அவங்கள பார்க்க வரையில. அப்போ அந்த சஹாபிக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குமா. அப்போ அவங்களுடைய ஒரு பணியாளர்கிட்ட கேட்பாங்களாம், ஏன் வந்து யாருமே நான் உடம்பு சரியில்லைன்னு ஏன் யாருமே என்னை பார்க்க வரையில, நான் வந்து உடம்பு சரியில்லாம போனப்போ என்னை யாருமே பார்க்க வரையிலையே ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து சொல்லுவாங்களாம், அந்த பணியாளர் சொல்லுவாங்களாம், உங்களை வந்து பார்க்க அவங்களுக்குலாம் ரொம்ப ஆர்வம், ரொம்ப ஆசை இருக்கு உங்களை பார்க்க வரணும்னு. ஆனா உங்ககிட்ட வாங்கின கடனை அதுல நிறைய பேர் திருப்பி தரையில, அதனால நம்மளால திருப்பி கொடுக்க முடியலையேன்னு ஒரு உங்களை பார்க்க வெட்கப்பட்டு வராமிக்கிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு ஆவல் நிறைய இருக்குது உங்களை பார்க்க, ஆனா அவங்களுக்கு வெக்கமா இருக்குது, கடனை தர முடியலையே, உங்களுக்கு திருப்பி தர முடியலையே, எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற வெக்கத்துல அவங்க யாருமே உங்களை பார்க்க வரலன்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்களா, சுப்ஹானல்லாஹ், ஒரு கடனால கொடுத்த இந்த பணத்தால உறவை பேணாம இருக்க அந்த பணம் காரணமாகுதா? அப்படிதானே? அதனால அவங்க உறவை பேண முடியாம போகுது இல்லையா? ஒரு நண்பரா இருந்தாலும் ஒரு நண்பருக்கோ தெரிஞ்சவருக்கோ உறவினருக்கோ தானே கடன் கொடுத்துருக்காரு. அந்த கொடுத்த கடனால தானே அவங்க அதை அடைக்க முடியாததுனால தானே வெட்கப்பட்டு இவங்க நோய்வாய்ப்பட்டதை கூட பார்க்க வராம அந்த உறவை பேண முடியாம அவங்க எல்லாம் ஆயிட்டாங்க. வெறும் இந்த கடன் கொடுக்கப்பட்ட இந்த பணத்தினாலேயா உறவை பேண முடியாம அவங்களுக்கெல்லாம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா. நான் இப்பவுமே சொல்றேன், என்கிட்ட தந்த அத்தனை பேரோட கடனையும் நான் தள்ளுபடி செய்யறேன், யாரும் எனக்கு திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் இந்த செய்தி அறிவிக்கப்படுது.
உடனே மக்கள் கூட்டம் கூட்டமா அவங்கள பார்க்க வராங்களாம். அவ்வளோ ஹெல்ப் அவங்கள்ட்ட இருந்து கிடைச்சிருக்குது இல்லையா? அவங்க நோய்வாய்ப்பட்ட போது அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஆசையா இருக்கும் பார்க்க வரணும்னு. ஆனா அடைக்க முடியலையே, கடனை அடைக்க முடியலையேங்கிற ஒரு வெக்கத்துல தானே அவங்க எல்லாரும் இருந்தாங்க. இப்ப கடன் அவங்களே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இனி கடன் கொடுக்க தேவையில்லை, அவங்களுக்கு அந்த வெக்கமும் இனி தேவையில்லை. அவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் ஓடி வராங்க அவங்கள பார்க்க. அந்த வந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கை எப்படின்னு சொன்னா, அந்த கூட்டம் வந்த கூட்டத்துல அந்த சஹாபினுடைய வீட்டு வாசப்படி உடைஞ்சு போச்சாம். அவ்வளோ கூட்டமா அவங்கள பார்க்க வந்த கூட்டம். சுப்ஹானல்லாஹ். அப்போ கடனை தள்ளுபடி பண்றதுல அவ்வளோ பெரிய நன்மை இருக்கு, கடன் கொடுக்கறதுல அவ்வளோ பெரிய நன்மை இருக்கு. ஆனா கடன் வாங்குறது அவ்வளோ நன்மையான காரியம் கிடையாது. அதே மாதிரி கடனை திருப்பி கொடுக்காம இருக்கிறதும் நன்மையான காரியம் கிடையாது. இதை வந்து எங்களுடைய ஆலிம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருந்த பொழுது அவங்க வந்து அவங்ககிட்ட நிறைய ஊருடைய விஷயங்கள், நிறைய வழக்குகள் வரும் இல்லையா? அவங்க ஒரு காலி, அதனால அவங்கள்ட்ட நிறைய வழக்குகள் வரும். அப்போ இது மாதிரி ஒருவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு என்கிட்ட, இவர் 2 மாசத்துல பணம் வாங்கிட்டு போறேன், சாரி பணம் தாரேன், இந்த பணத்தை இப்போ அர்ஜென்ட்டுக்கு தாங்கன்ட்டு ஒரு கடன் வாங்கியிருக்கார் ஒருவர். அவர் கடன் வாங்கிட்டு போயிட்டு ஒரு வருஷம் ஆயிட்டான். இப்போ அவர் தரையில, நீங்க தான் எப்படியாவது வாங்கி தரணும்ட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாரு அந்த காதிட்ட. அவங்களுமே என்ன செய்றாங்க, சரி நீங்க தான் கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்களேன், அவர் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கார், நீங்க கொஞ்சம் விட்டு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை முடியாது, 2 மாசம் தானே நான் டைம், 2 மாசத்துல தரேன்னு வாங்கிட்டு போனாரே, ஒரு வருஷம் ஆயிட்டு, என்னால இதுக்கு மேல பொறுக்க முடியாது, நீ கண்டிப்பா வேணும். அதாவது அந்த கடனுமே சின்ன கடன் இல்லையா, லட்சக்கணக்குல உள்ள கடனா, லட்சங்கள், நிறைய லட்சங்கள் அந்த மாதிரி ஒரு கடனை அவர் வாங்கியிருக்காரு. ஏதோ ஒரு தேவைக்கு வாங்கியிருப்பார். இப்ப அவருக்கு அடைக்க முடியாத ஒரு நிலைமை. அப்போ அந்த விஷயத்த சொல்லும்போது, சரி கடன் கொடுத்தவருக்கு அப்படி ஒரு தேவை உண்டு, அதனாலதான் இவ்வளோ ஃபோர்ஸ் பண்றாரான்னு பார்த்தா அப்படியும் இல்லை, மிகுந்த செல்வத்தை அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருக்கிறான். நல்ல பணம், நல்ல வசதியில இருக்கார். இப்ப அந்த பணத்தை வச்சு இப்போ அர்ஜென்ட்டு அவர்கிட்டேருந்து கேட்டு அதை வச்சுதான் இவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஒரு நேரத்துல பணம் நம்மள்ட்ட இருக்குது, நம்ம ஒரு ஆள்கிட்ட கடன் கொடுத்துருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஓரளவுக்கு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு நம்ம வாழ்றோம், பெருசா தேவைன்னு ஒண்ணும் கிடையாது. அதே டைம் நம்ம கொடுத்தவங்க இன்னுமே கஷ்டத்துல தான் இருக்காங்க. கடன் அவங்களால திருப்பி தர முடியலன்னா நிச்சயமா நம்ம அதுக்கு வந்து அந்த கடனை நம்ம அவங்க தர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதை விடவும் அதை நம்ம தள்ளுபடி செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு பெரிய நம்ம அந்த நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா அல்லாஹ் வசதியை தந்திக்கிறான், அந்த பணத்தை கொண்டு நமக்கு பெருசா தேவை கிடையாது.
இப்ப பாருங்களேன், இப்ப நம்ம ஒரு ஆளுக்கு 1000 ரூபா கொடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. லட்சங்களை நான் சொல்லலை, ஒரு 1000 ரூபா ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்துக்கிறோம். அவங்க திருப்பி 2 நாள்ல தாரேன்னு சொன்னாங்க, பட் அவங்களால தர முடியல, அப்படியே போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கிட்ட ஆனா 10,000 ரூபா இருக்குது, 10,000 ரூபா உள்ள ரேஞ்ச் நம்மளுடைய வருமானம் இருக்குது அப்படிங்கிற சொல்லி இந்த 1000 ரூபா நமக்கு பெருசா இல்லை, இவ்வளோ இந்த 1000 ரூபா அவரை கஷ்டப்படுத்தி தான் வாங்கணுங்கிற அளவுக்கு இல்லை. என்னமோ இந்த 1000 ரூபா இல்லாமையும் நான் வாழ்க்கையை ஓட்டிட முடியும், எனக்கு வந்து சேலரி 10,000 ரூபா வருது, அதை வச்சு நான் குடும்பத்தை ரன் பண்றேன், இந்த 1000 ரூபாய் என்னை நம்பி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவர் தர முடிஞ்சா தரட்டும், நிச்சயமா கடனை அடைக்கிறது பெரிய கடமை, அவர் அந்த கடமையை நம்ம செய்ய விடணும். அப்படி தர முடியல, அவருக்கே ஒரு கஷ்டம் அப்படின்னா நிச்சயமா அந்த கடனை தள்ளுபடி பண்ணா அல்லாஹ் நிச்சயம் நம்ம பாவங்களை அல்லாஹ் கண்டிப்பா தள்ளுபடி பண்ணுவான். வெறும் மனுஷன் அவனுக்கு இவ்வளோ பெருந்தன்மை இருக்கும்போது அர்ஹமுர் ரஹீமினுக்கு எவ்வளோ பெருந்தன்மை இருக்கும், அப்படிதானே? அதனால நம்மளால நீங்க எல்லாருமே யோசிச்சு பாருங்க, சின்ன சின்ன கடன் நம்ம வச்சிருக்கோமா, முடிஞ்ச அளவுக்கு அவங்களால தர முடியலையே அதெல்லாம் தள்ளுபடி பண்ணிருங்க. அல்லாஹ்வும் நம்ம பாவத்தை தள்ளுபடி பண்ணுவான். இல்ல அந்த நம்ம கொடுத்த கடனை வச்சு அவங்க திருப்பி தரப்போற பணத்தை வச்சுதான் நமக்கு ஒரு தேவை இருக்கு, அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறது உங்க மனசுக்கும் ரப்புக்கும் தெரியும் தானே. அப்ப அந்த கடனை நீங்க வாங்குறதுல நம்ம வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. அப்போ அவங்க வந்து இப்படி ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க அந்த காலிட்ட. அந்த காலி போற வார இடம்லாம் எனக்கு எப்படியா வாங்கித்தாங்க, அவங்ககிட்ட இது பைசா வாங்கித்தாங்கன்னு பயங்கர நெருக்கடி. அவங்களும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்துட்டாங்க, அவங்க கேட்குற மாதிரி இல்லை. கடைசி கடன் வாங்கினவர் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட வந்து, அவர் இப்பவும் கஷ்டத்துல தான் இருக்காரு. அவர்கிட்ட வந்து சொல்றாங்களா, நீங்க கடனை அடைச்சிருங்க, இதுக்கு மேல அவர் வழியே இல்லை, அவர் இதுக்கு மேல பொறுக்க மாட்டாரு, ப்ரெஷருக்கு மேல ப்ரெஷர் கொடுக்குறாரு, நீங்க கடனை அடைச்சிருங்க, கடனை எப்பவா இருந்தாலும் அடைச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்வுடைய எச்சரிக்கையான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. கடன் இருந்தா அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் தொழுவ கூடும், வைக்கக்கூடாது, வைக்காம போயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் சொல்லி காட்டி கடன் அவ்வளோ பெரிய இது, அதனால நம்ம அந்த மாதிரி வைக்க வேண்டாம், கடனை நீங்க வந்து அடைங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கேட்பாங்களா, ஹஜ்ரத் நான் எப்படி அடைக்க முடியும், என்கிட்ட என்ன இருக்குது, எத்தனை லட்சம் என்னால் அடைக்க முடியாதே அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்களா, உங்க வீட்டை வித்துருங்க. அவங்க அப்படியே ஷாக் ஆயிடுவாங்களா, வீட்டை வித்துட்டு என்ன பண்ண முடியும் அவங்களால, கொஞ்சம் சொல்லுங்க. வீடுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா, அதுலதானே நம்ம வாழ்றோம், அது இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியும், எங்க போக முடியும்? அவங்க வந்து அப்படியே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களா. அப்ப சொல்லுவாங்களாம், நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ்வுடைய ஒரு பயத்தினால ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு மரியாதையினால தானே நீங்க அவங்களுடைய சொல்ல பேணி இந்த கடனை அடைக்கணும், எனக்கு வழி இல்லைன்றாலும் அந்த கடனை நான் அடைக்கணும், அல்லாஹ் ரசூலுக்காக அடைக்கிறேன்னு தானே அடைக்கிறீங்க, உங்க வீட்டை வித்தாச்சு, அல்லாஹ் நிச்சயமா இதை விட நல்ல நசீப்லான உங்களுக்கு ஒரு அழகான வீடு அல்லாஹ் தருவான், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அவங்களுமே வீட்டுல போய் நல்ல முடிவு எடுத்து டிசிஷன் எடுத்து, சரி வீட்டை வித்து இவங்க கடனை முதல்ல அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை வித்துறாங்க.
வீட்டை வித்துட்டு கொஞ்ச நாள் அவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்க சொந்தக்கார வீட்டுல போய் இருந்தாங்களாம். ஒரு காலம் வருது, அந்த கடனுமே அடையுது. அதே மாதிரி அல்லாஹ் அவங்களோட நிலையையும் உயர்த்துறான். அவங்க எந்த வீட்டை வித்தாங்களோ அதை விட மிக அழகான வீடு அல்லாஹ் அவங்களுக்கு சொந்தமாக்கி கொடுக்குறான். ஒரு காலகட்டத்துல அந்த வாய்ப்பையும் அந்த பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுக்குறான். அப்படிதானே? கடனை நம்ம வேங்க கூடாது, வேங்கினாலும் கரெக்டான முறையில திருப்பி கொடுக்கணும். அதே மாதிரி இப்ப நம்ம கடன் ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டோம்டா, முடிஞ்ச அளவுக்கு அவங்க தர்றதுக்குள்ள டைமை கொடுத்து பாருங்க. அதுக்கும் அவங்களுக்கு வசதியற்றவங்களா இருக்கிறாங்களா, இல்ல சின்ன தொகையா இருக்குதா, அதை நம்ம தள்ளுபடி பண்றது மிகவும் ஏற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் மூலமா நமக்கு, இந்த ஒரு சம்பவம் மூலமா நமக்கு விளங்க வருது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம யார்கிட்டையும் கடன் வாங்காம யாரையும் எதிர்பார்க்காம அல்லாஹ் ரசூலும் நமக்கு தர்ற பரக்கத்தை கொண்டே நம்ம நிறைவடைய அல்லாஹ் ரசூலும் உதவி செய்வாங்க. ஆமீன். அல்லாஹ் ரசூலும் நம்மளை பொருந்திக்கட்டுமாக. ஆமீன்.